வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். இத்தாலியுடனான ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதில் இந்தியா உறுதியுடன் இருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். குவைத் தீ விபத்தில் உயிரிழந்த இந்தியர்களின் உடல்களை விரைவில் கொண்டு வருவதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. நடப்பு நிதியாண்டிற்கான பட்ஜெட் தயாரிப்புப் பணிகள் இன்று புதுதில்லியில் தொடங்கின. தமிழகத்தில் 2 லட்சம் குடும்ப அட்டைகள் விரைவில் வழங்கப்பட உள்ளதாக மாநில அரசு கூறியுள்ளது. உலக ஜூனியர் மகளிர் செஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் திவ்யா தேஷ்முக் தங்கப்பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். இத்தாலியுடனான ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதில் இந்தியா உறுதியுடன் இருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். G7 உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக இத்தாலி புறப்பட்டுச் செல்லும் முன் வெளியிட்டுள்ள அறிக்கையில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இத்தாலி பிரதமரின் அழைப்பை ஏற்று தாம் இந்த பயணத்தை மேற்கொண்டிருப்பதாக அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார். பிரதமராக தொடர்ந்து மூன்றாவது முறையாக பதவியேற்ற பின்னர் தாம் மேற்கொள்ளும் முதலாவது வெளிநாட்டு பயணம் இது என்பது மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அபூலியாவில் நடைபெறும் உச்சி மாநாட்டில் எரிசக்தி, செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து விவாதிக்கப்பட உள்ளதாக பிரதமர் கூறியுள்ளார். இந்த மாநாட்டில் பங்கேற்கவுள்ள தலைவர்களுடன் நடத்தவுள்ள ஆலோசனைகளை ஆவலுடன் எதிர்நோக்கியிருப்பதாகவும் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். குவைத் தீ விபத்தில் உயிரிழந்த இந்தியர்களின் உடல்களை விரைவில் கொண்டு வருவதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. இதற்கான பணிகளை ஒருங்கிணைப்பதற்காக குவைத் சென்றுள்ள வெளியுறவுத்துறை இணையமைச்சர் திரு கீர்த்தி வர்தன் சிங் அந்நாட்டு வெளியுறவு அமைச்சர் திரு அப்துல்லா அலி அல் யஹ்யாவை இன்று சந்தித்து பேசினார். உயிரிழந்தவர்களின் உடல்களை இந்தியாவிற்கு கொண்டு செல்வதற்கு தேவையான அனைத்து உதவிகளும் வழங்கப்படும் என்று குவைத் அமைச்சர் இந்த சந்திப்பின்போது உறுதியளித்தார். இந்த தீ விபத்தில் 40க்கும் மேற்பட்ட இந்தியர்கள் உயிரிழந்தனர். பாதுகாப்பு தளவாடங்களின் ஏற்றுமதியை அதிகரிப்பதற்கு கூடுதல் முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் இத்துறைக்கான பொறுப்பினை ஏற்றுக் கொண்ட பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். பாதுகாப்பு தளவாடங்கள் ஏற்றுமதி தற்போது 21,000 கோடி ரூபாய்க்கும் கூடுதலாக உள்ளது என்று அவர் கூறினார். இதனை அடுத்த 5 ஆண்டுகளுக்குள் 50,000 கோடி ரூபாயாக உயர்த்த இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். சுயசார்பு இந்தியா இயக்கத்தின் கீழ் பாதுகாப்பு தளவாடங்களை உள்நாட்டிலேயே உற்பத்தி செய்வதற்கு ஊக்கம் அளிக்கப்படும் என்றும் திரு ராஜ்நாத் சிங் கூறினார். நடப்பு நிதியாண்டிற்கான பட்ஜெட் தயாரிப்புப் பணிகள் இன்று புதுதில்லியில் தொடங்கின. நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் இது தொடர்பாக அதிகாரிகளுடன் விரிவான ஆலோசனை மேற்கொண்டார். இதற்கிடையே சரக்கு மற்றும் சேவை வரி குழுமத்தின் கூட்டம் வரும் 22ஆம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக திரு அஜித் தோவல் மீண்டும் நியமிக்கப்பட்டுள்ளார். நியமனங்களுக்கான அமைச்சரவைக் குழு இதற்கான ஒப்புதலை அளித்துள்ளது. இதேபோல் பிரதமரின் முதன்மைச் செயலராக டாக்டர் PK Mishra மீண்டும் நியமிக்கப்பட்டுள்ளார். பிரதமரின் ஆலோசகர்களாக திரு அமித் கரே மற்றும் திரு தருண் கபூர் நியமிக்கப்பட்டுள்ளனர். மருத்துவ படிப்பு மாணவர் சேர்க்கைக்காக நடப்பாண்டில் நடத்தப்பட்ட நீட் தேர்வில் 1563 மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட கருணை மற்றும் இழப்பீட்டு மதிப்பெண்கள் ரத்து செய்யப்படுவதாக தேசிய தேர்வு முகமை கூறியுள்ளது. இவர்களுக்கான மறுதேர்வு வரும் 23ஆம் தேதி நடைபெறும் என்று அந்த முகமையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இது தொடர்பாக அமைக்கப்பட்ட உயர்நிலைக் குழுவின் அறிக்கையை பரிசீலித்த பின்னர் உச்சநீதிமன்றம் தெரிவித்த கருத்தின் அடிப்படையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அந்த செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் திமுக அரசு பொறுப்பேற்ற பின்னர் 15 லட்சத்திற்கும் மேற்பட்ட குடும்ப அட்டைகள் வழங்கப்பட்டுள்ளதாக உணவு அமைச்சர் திரு சக்கரபாணி கூறியுள்ளார். இன்று திண்டுக்கல்லில் அதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொண்டு அவர் பேசினார். 2 லட்சம் குடும்ப அட்டைகள் விரைவில் வழங்கப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். குடும்ப அட்டை கோரி விண்ணப்பிப்பவர்களில் தகுதி வாய்ந்தவர்களுக்கு 15 நாட்களுக்குள் குடும்ப அட்டை வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் திரு சக்கரபாணி கூறினார். சென்னை அடுத்த கிளாம்பாக்கத்தில் நிலவி வரும் போக்குவரத்து நெரிசல் பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு காணப்படும் என்று மாநில அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் கூறியுள்ளார். இன்று கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இது தொடர்பாக அதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொண்ட பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார்.
போக்குவரத்து பிரச்சனையிலிருந்து மக்களை எப்படி பாதுகாப்பது என்பதை பற்றிலாம் ஆய்வு செய்தோம். கமிட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கமிட்டி 10 நாட்களுக்குள்ளாக ஆய்வு செய்து அறிக்கை தர இருக்கிறார்கள். அதன்படி சரியான முறையில் நடவடிக்கை எடுத்து ஒரு வாரம் 10 நாட்களுக்குள்ளாக அந்த ஆய்வு தருகிற அறிக்கையின் மூலமாக சரியான நடவடிக்கை எடுத்து போக்குவரத்து சிக்கலிலிருந்து மக்களை நிச்சயமாக பாதுகாப்போம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அது வந்து சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதி, நாடாளுமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து எங்கெங்கெல்லாம் அந்த பேருந்து நிலைய நிழற்குடை எடுத்துட்டாங்களோ அந்த இடத்த ஸ்டடி பண்ணி அதையே போட போறோம். யார் யாரெல்லாம் அந்த ஆக்கிரமிப்புல இருந்து போக்குவரத்துக்கு இடைஞ்சலா இருக்கிறாங்களோ நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கும்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. தையல் எந்திர தினம் இன்று கடைபிடிக்கப்பட்டது. தையல் இயந்திரம் கண்டுபிடிக்கப்பட்டதை கொண்டாடும் வகையில் இந்த தினம் கடைபிடிக்கப்படுகிறது. இந்நாளையொட்டி பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. மத்திய அரசின் திறன் இந்தியா திட்டத்தின் மூலம் மகளிருக்கு இலவச தையல் பயிற்சி வழங்கி வருவது அவர்களின் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகள், திமிர்ந்த ஞானச் செருக்கு என மகாகவி பாரதி கண்ட புதுமை பெண்களை மத்திய அரசு உருவாக்கி வருகிறது. ஒருவேளை உணவு வாங்கி தருவதை விட சுயமாக உணவை பெறக்கூடிய தகுதியை வளர்ப்பது சாலச் சிறந்ததாகும். இதன் அடிப்படையில் மத்திய அரசு திறன்மிகு இந்தியா திட்டத்தினை கொண்டு வந்து பல்வேறு திறமையாளர்களை உருவாக்கி வருகிறது. சேலம் மாவட்டத்தில் மட்டும் கடந்த சில வருடங்களில் பல்லாயிரக்கணக்கான பெண்களுக்கு தையல் கலையில் திறன் மேம்பாட்டு பயிற்சி அளிக்கப்பட்டுள்ள நிலையில் இவர்கள் அனைவரும் உடனடியாக தனியார் நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு பெற்றுள்ளதுடன் தொழில் முனைவோராகவும் மாறியுள்ளனர் என்பது திறன்மிகு இந்தியா திட்டத்திற்கு கிடைத்த மாபெரும் வெற்றியாகும். தையல் மீது மையல் கொள்ளுங்கள், வெயில் உங்கள் மீது படாது என்பார்கள். முற்றிலும் இலவசமாக தையல் பயிற்சியை பெற்றதன் மூலம் சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த மகளிர் பொருளாதார தன்னிறைவு பெற்று வருகின்றனர். சேலத்திலிருந்து ஜி. விஜயகுமார்.
தையல் எந்திரம் தங்களுடைய வாழ்க்கையை மாற்றியமைத்ததாக சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த பயனாளிகள் தெரிவித்தனர்.
என் பேர் காந்தா, ஓமலூர் தாலுக்காவிலேருந்து வரேன். இங்கே டெய்லரிங் கிளாஸுக்கு வந்திருந்தேன். ப்ளவுஸு, சுடிதாரு, ஆரி ஒர்க்கு இதெல்லாம் கற்றுக்கிட்டேன். இங்கே கிளாஸ் இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகணும்னு கிளாஸுக்கு வந்திருக்கேன். இதை மேலும் நான் டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறேன். வருமான வாய்ப்பு நல்லாவே இருக்குது. அதனால் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது எல்லாரும் பயனடையணும்னு நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
என் பேர் பிரியா. சின்ன வயசுல எனக்கு வந்து டைலரிங் ரொம்ப பிடிக்கும். டைலரிங் கத்துக்கிட்டா இன்னும் எல்லாத்துக்கும் லைஃப் ஃபுல்லா இப்ப இருக்கிற காலகட்டத்துல இருந்து அடுத்த காலகட்டம் வரைக்கும் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லா ஆகும் டைலரிங். அதுக்கோசரம் நாங்கள் மறுபடியும் டைலரிங் வந்திருக்கிறேன்.
மும்பை சர்வதேச திரைப்பட விழா நாளை மறுநாள் தொடங்கி 21ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இவ்விழாவின் தொடக்கமாக நேஷனல் ஜியாகிரபியின் ஆவணப்படமான Billy and Molly an otter love story திரையிடப்படுகிறது. சென்னை, தில்லி, கொல்கத்தாவில் அன்றைய தினம் இந்த ஆவணப்படம் திரையிடப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த 3 தினங்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. மாநிலத்தின் ஒரு சில பகுதிகளில் கோடை வெயிலின் தாக்கம் அடுத்த 5 தினங்களுக்கு அதிகரித்தே காணப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்று மாலை மிதமான மழை பெய்தது. மாவட்டச் செய்திகள். தூத்துக்குடி மாவட்டத்தில் பொது விநியோக திட்டம் தொடர்பான சிறப்பு முகாம் நாளை மறுநாள் சம்பந்தப்பட்ட வட்டாட்சியர் அலுவலகங்களில் நடைபெறும் என்று ஆட்சியர் திரு லட்சுமிபதி அறிவித்துள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் போட்டித் தேர்வுகளுக்காக நடத்தப்பட்டு வரும் இலவச பயிற்சி வகுப்பில் பங்கேற்க விரும்புவோர் வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையத்தை அணுகுமாறு ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் கேட்டுக் கொண்டுள்ளார். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கத்தில் போதைப் பொருள் விற்பனையில் ஈடுபட்ட ஒரு பெண் உள்பட 6 பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். விளையாட்டுச் செய்திகள். உலக ஜூனியர் மகளிர் செஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் திவ்யா தேஷ்முக் தங்கப்பதக்கம் வென்றார். குஜராத் மாநிலம் காந்தி நகரில் நடைபெற்ற போட்டியில் 10 புள்ளிகளை பெற்று அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் புவனேஷ் மண்டிரட்டா இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இத்தாலியின் லொனாட்டோவில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் பெற்ற கூடுதல் புள்ளிகளுடன் அவர் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். ஆசிய ஸ்குவாஷ் சாம்பியன் போட்டியில் இந்தியா ஆடவர் மற்றும் மகளிர் பிரிவில் முதல் சுற்று ஆட்டங்களில் வெற்றி பெற்றது. சீனாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் பிரிவில் இந்தியா 2-1 என்ற ஆட்டக்கணக்கில் குவைத்தை வென்றது. மகளிர் பிரிவில் இந்தியா 2-1 என்ற ஆட்டக்கணக்கில் மக்காவையும் 3-0 என்ற ஆட்டக்கணக்கில் மங்கோலியாவையும் வென்றது. ஆஸ்திரேலிய ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் பிரணாய் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். 20 வயதிற்குட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை கால்பந்து தகுதிச்சுற்றுப் போட்டியில் இந்தியா, ஈரான், மங்கோலியா மற்றும் லாவோஸ் அணிகள் ஒரே பிரிவில் இடம்பெற்றுள்ளன. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இத்தாலியுடனான ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதில் இந்தியா உறுதியுடன் இருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். குவைத் தீ விபத்தில் உயிரிழந்த இந்தியர்களின் உடல்களை விரைவில் கொண்டு வருவதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. நடப்பு நிதியாண்டிற்கான பட்ஜெட் தயாரிப்புப் பணிகள் இன்று புதுதில்லியில் தொடங்கின. தமிழகத்தில் 2 லட்சம் குடும்ப அட்டைகள் விரைவில் வழங்கப்பட உள்ளதாக மாநில அரசு கூறியுள்ளது. உலக ஜூனியர் மகளிர் செஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் திவ்யா தேஷ்முக் தங்கப்பதக்கம் வென்றார். செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.